ஒரு 4 பேர்த்தோட சூழ்நிலையை நம்ம எடுத்துப்போம். இந்த 1ஆம் தேதி ஆகிறத நினச்சாவே வந்து அவருக்கு ஒரு பயம் வந்துடுது. எப்படி வந்து இந்த கடனை கட்டுறது, இல்லை சம்பாதிக்கிறது பூரா அந்த கடனுக்கே போகுதே அப்படின்னு ஒரு தாட் வந்தோடனே அவருக்கு வந்து தொடர்ந்து சிந்தனையில் மூழ்கி செயல்பட முடியாத நிலைமைக்கு போயிடுறாரு. இந்த வாகன ராஜா தன்னோட வண்டியை போய் எப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து விழுந்துடும். அடுத்து ரெண்டாவது நம்பர் வந்து கலெக்டர் ராஜா. கலெக்டர் ராஜா வந்து கலெக்டர் ஆகணும்னு அவருக்கு ஆசை. ஆனால் வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து இதில் கலந்துக்கிறாங்க, நம்மளால் செலக்ட் ஆக முடியுமா முடியாதா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சிந்தனை ஓடிட்டுருக்கு. அதை தொடர்ந்து ஒரு கவலை அப்படி ஒரு உணர்ச்சியிலையும் சிக்கிட்டு இருக்காரு.
The 7th Sense.
வணக்கம் நண்பர்களே, நம்ம அந்த பிரபஞ்சம் பற்றின 7 உண்மைகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம இந்த பார்ட்டில் சிந்தனை, திங்கிங் அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். போன பார்ட்டில் எண்ணம், தாட் அப்படிங்கிறது இந்த சின்ன ஒரு பகுதி தான் அப்படிங்கிறத பார்த்தோம். ஒவ்வொரு தாட்டை தொடர்ந்து வர்ற சிந்தனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பண்ணுற ஒவ்வொரு சிந்தனையுமே வந்து ஒரே ஒரு எண்ணத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பிரபஞ்சம், சூழ்நிலை, தாட் இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக், இதை வந்து நம்ம கண்ட்ரோலில் இல்லை அப்படிங்கிறத போன பகுதி வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். நம்ம கண்ட்ரோல் இருக்கிறது திங்கிங் தான் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதை வச்சுட்டு நம்ம எப்படி பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம், நமக்கு தேவையான கோலை வந்து அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு நம்ம ஒரு 4 பேர்த்தோட சூழ்நிலையை நம்ம எடுத்துப்போம். அவங்க யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, வாகன ராஜா, ரெண்டாவது கலெக்டர் ராஜா, மூணாவது கடன் ராஜா, நாலாவது மகாராணி. இவங்க 4 பேர்த்தோட சூழ்நிலை என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த வாகன ராஜா தன்னோட வண்டியை போய் எப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து விழுந்துடும். அதுக்கப்புறம் அந்த எண்ணத்தை பற்றி அப்படியே வந்து சிந்திச்சுட்டு அப்படியே பயந்துட்டே இருப்பார். பெரும்பாலும் அவர் வண்டியை ஓட்டுறதே இல்லை. அடுத்து ரெண்டாவது நம்பர் வந்து கலெக்டர் ராஜா. கலெக்டர் ராஜா வந்து கலெக்டர் ஆகணும்னு அவருக்கு ஆசை. எக்ஸாமுக்கு படிச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு தேர்வெல்லாம் எழுதிட்டுருக்காரு. ஆனால் வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து இதில் கலந்துக்கிறாங்க, நம்மளால் செலக்ட் ஆக முடியுமா முடியாதா, வருஷங்கள் வேறு ஓடிட்டுருக்கு, நம்ம எப்படி வந்து இதை எழுதுறது, நம்மளுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சிந்தனை ஓடிட்டுருக்கு. அதை தொடர்ந்து ஒரு கவலை அப்படி ஒரு உணர்ச்சியிலையும் சிக்கிட்டு இருக்காரு. இதனால அவரால் படிக்கவே முடியல. இது வந்து கலெக்டர் ராஜாவோட சூழ்நிலை. அடுத்து வந்து கடன் ராஜா. கடன் ராஜா வந்து பிஸ்னஸ் லோன், ஹோம் லோன் இதெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு. இந்த 1ஆம் தேதி ஆகிறத நினச்சாவே வந்து அவருக்கு ஒரு பயம் வந்துடுது. எப்படி வந்து இந்த கடனை கட்டுறது, இல்லை சம்பாதிக்கிறது பூரா அந்த கடனுக்கே போகுதே அப்படின்னு ஒரு தாட் வந்தோடனே அவருக்கு வந்து தொடர்ந்து சிந்தனையில் மூழ்கி செயல்பட முடியாத நிலைமைக்கு போயிடுறாரு. தன்னோட வேலையை ஒழுங்காக பார்க்க முடியாமல் நெகட்டிவ் திங்கிங்லேயே மூழ்கி போயிடுறாரு. ஒரு பயம், கவலையில் அப்படியே உட்காந்துடுறாரு. அவரோட தொழிலையும் வந்து சரியாக பார்க்க முடியல. இது மூணாவது நபரோட சுச்சுவேஷன். அடுத்தது நாலாவது நபர் மகாராணி. மகாராணிக்கு அவரோட மகன் அவர் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. அது வந்து இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. தன் பையன்தான் வந்து வாழ்க்கைனே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இவங்களுக்கு இந்த மாதிரி பையன் வந்து ஒரு முடிவெடுத்துக்கிறது சுத்தமாக பிடிக்கல. இது வந்து ஒரு சுச்சுவேஷன். அதை பற்றின எண்ணங்கள் வந்து நாள் ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றி சிந்திக்கிறாங்க. ஒரு கவலை, கோபம், பயம் இதில் எல்லாம் மூழ்கிடுறாங்க. அவங்களோட அன்றாட வாழ்க்கையை பார்க்க முடியல. அவங்களோட வாழ்க்கையே வந்து ஒரு அர்த்தம் இல்லாத போயிட்ட மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து எண்ணம் வரும். அதை வந்து அப்படியே வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னோம். தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வரும்போது இந்த மாதிரி ஏற்றுக்கிட்டா வண்டி எடுக்கும்போது இது வர்றது தேவையில்லாத எண்ணம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா அந்த எண்ணங்கள் வந்து விரைவிலேயே வந்து வராது, அது நின்று போயிடும். அதாவது வாகனராஜாவோட பிரச்சனை கூட ஓரளவுக்கு தீந்துரும். ஆனால் இங்கே மற்ற 3 பேர்த்தோட பிரச்சனை பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை அப்படின்றது அன்றாட வாழ்க்கையில் இருக்குது. 1ஆம் தேதி ஆனால் வந்து கடன் ராஜா கடன் கட்டி ஆகணும். டெய்லியும் வந்து தன் மகனை வந்து சந்திச்சாகணும், அவங்க கூட பேசி ஆகணும், பழகி ஆகணும். மகாராணி அந்த தாட் வரும், திங்கிங்குள்ளே போவாங்க, உணர்வுக்குள்ளேயும் போவாங்க. இது மாதிரி தான் அன்றாட வாழ்க்கையே நகர்ந்துட்டு இருக்கும். கலெக்டர் ராஜாவும் வந்து அவர் படிக்கணும். அவர் படிக்கிற ஆரம்பிக்கும் போதே வந்து இந்த வேலை கிடைக்குமா, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோமா அப்படிங்கிற திங்கிங் எல்லாம் ஓட ஆரம்பிச்சிடும். அவருக்கு வந்து கவலை, பயம் அப்படின்ற ஒரு உணர்வில் மாட்டிப்பார். ஸோ இந்த மாதிரி வெளியில் வந்து ஒரு பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த தாட் வந்து வர்றது நிற்கவே நிற்காது. திரும்ப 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 அதே சூழ்நிலையில் இருக்கிறனால வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம திங்கிங்கை வச்சு எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வாகன ராஜா எடுத்துப்போம். அவர் வந்து போய் அவர் வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது அவருக்கு வந்து நம்ம இந்த வண்டியில் போகிறோம், ஆக்சிடென்ட் ஆகிடுமோ அப்படின்னு பயம் வருது. இந்த பயத்தை போக்குறதுக்கு என்ன பண்ணுறது? அவர் சிம்பிளாக வந்து இந்த தாட் இப்படி தான் வரும், அதை நம்ம கண்டுக்காமல் கவனமாக வண்டி மட்டும் ஓட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு போனார்னா அவர் பாதுகாப்பாக போயிட்டு வந்துடுவார். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா பெரும்பாலான நபர்களுக்கு இது செய்ய முடியறதில்ல. இதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சக்தியை வந்து நம்ம துணைக்கு அழைக்கிறோம். என்ன சக்தி? பிரபஞ்சம் தான் வந்து 24 மணி நேரமும் அப்படியே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அவர் வண்டியை போய் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஆக்சிடென்ட் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு தாட் வரும்போது அவர் வந்து இப்படி திங்க் பண்ணலாம். எப்படி அப்படின்னா, இந்த வாகனத்தில் பாதுகாப்பாக போயிட்டு வீட்டுக்கு வர்றக்குண்டான சூழ்நிலையை வந்து, சூழ்நிலை அப்படின்னா என்ன, போகிற வழி வர வழியிலெல்லாம் வந்து நல்ல நல்ல டிரைவர்கள் அனுப்புறது, இதெல்லாம் வந்து நம்ம கையில் இல்லை. ஆனால் வந்து இதெல்லாம் வந்து அப்புறம் ஒரு பிரபஞ்ச சக்தியோட ஒரு ஒழுங்குக்குள்ளே தான் நடந்துகிட்ருக்கு. இந்த சூழ்நிலையை வந்து இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொண்டிருக்கின்றது அப்படின்னு ஒரு திங்கிங் பண்ணலாம். இந்த அஃபர்மேஷன், வேண்டுதல் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் பண்ணிட்டு அவர் வண்டி எடுத்தார் அப்படின்னா அவருக்கு ஒரு தெம்பு ஒன்று கிடைக்கும். சில பேர்த்துக்கு வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கும். நான் பாதுகாப்பாக போயிட்டு வரக்குண்டான சூழ்நிலையை இந்த கடவுள் வந்து அமைச்சு தராரு அப்படின்னு ஒரு வேண்டிட்டு போனார் அப்படின்னா, இந்த வாகனராஜா ஒரு கடவுள் இருக்கார், பிரபஞ்சம் இருக்குது, இயற்கை சக்தி துணை இருக்குது அப்படின்ற ஒரு தெம்பில் தன்னோட வேலை என்ன வேலை, வண்டியில் கவனமாக போகிறது வர்றது, இந்த கவனமாக போயிட்டு வந்துடுவார். அஃபர்மேஷன் பண்ணாமையே இவர் வண்டி எடுத்துகிட்டு போனார் அப்படின்னா மறுபடியும் அந்த தாட் வரும். தாட் வந்தது அப்படின்னா பதட்டமாகும். அவர் வண்டி ஓட்டுறதுல கவனம் குறையும். மனசு அப்படின்றது ஒன்று தான் இருக்குது, மனோசக்தி அது ஒன்று தான் இருக்குது. இந்த மாதிரி மனசு வந்து குழம்புச்சு அப்படின்னா அவர் வேலை தடுமாறும், வண்டி ஓட்டுறதுல கவனம் குறையும், அவரோட பாதுகாப்பு கேள்விக்குறியாகுது. அதனால் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கடவுள், பிரபஞ்சம், இயற்கை சக்தி அப்படின்ற ஏதோ ஒன்று நம்ம துணைக்கு அழைச்சிட்டு எவ்வளவு தடவை அந்த தாட் வந்தாலும் இந்த மாதிரி பாதுகாப்பாக போயிட்டு வர்றதுக்கு உண்டான சூழ்நிலையை வந்து இந்த பிரபஞ்சமோ கடவுளோ இயற்கையோ உருவாக்கி தருது அப்படின்னு நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணிட்டு போயிட்டு வரலாம். இதுதான் வந்து இவருக்கான தீர்வு. அடுத்தது கலெக்டர் ராஜா. அவர் வந்து டெய்லியும் படிக்கணும், அவரால் படிக்கவே முடியல. படிக்க ஆரம்பித்தா என்ன தாட் வருது அப்படின்னா, நம்மளுக்கு கலெக்டர் வேலை கிடச்சிடுமா அப்படின்னு தாட் வருது. தொடர்ந்து 4-5 வருஷமாக படிச்சுட்ருக்கோம், இவ்வளோ லட்சம் பேர் வந்து தேர்வு எழுதுகிறாங்க அப்படி இப்படின்னு ஓவர் திங்கிங்காக வந்துக்கிட்டு இருக்குது. இவருக்கு வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்டால், இவரோட திங்கிங்கில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி திங்க் பண்ணுறத ப்ரேயர் அஃபர்மேஷன்னு சொல்லலாம். நான் கலெக்டர் ஆகிற விஷயத்தில் எது நடந்தால் நான் மகிழ்ச்சியாக நிம்மதியாக நிறைவாக வந்து இருப்பனோ, அது நடப்பதற்குண்டான சூழ்நிலையை வந்து இறைவனோ இந்த பிரபஞ்சமோ உருவாக்கி கொண்டிருக்கின்றது அப்படின்னு அவர் திங்க் பண்ணலாம். எத்தனை தடவை இந்த மாதிரி நெகட்டிவாக தாட் வந்தாலும் இந்த மாதிரி திங்க் பண்ணிவிட்டு அவர் வந்து அடுத்தது படிக்கிறதுக்கு போகலாம். அடுத்தது கடன் ராஜா. கடன் ராஜாவும் அதே மாதிரி தான் தொழில் செஞ்சிட்டே இருக்கார். மாதத்தில் ஒரு 20 தேதி வரும்போதெல்லாம் அவருக்கு வந்து உடனே வந்து பயம் ஆரம்பிச்சிருது. வியாபாரமும் கம்மியாக இருக்கே, எப்படி வந்து நம்ம வந்து இவ்வளோ கடனை கட்டுறது, பேங்க்கில் வந்து இஎம்ஐ வந்துருமே, 5ஆம் தேதிக்குள்ளே நம்ம கட்டி ஆகணும் அப்படின்னு ஒரு நெருக்கடி, ஒரு மன அழுத்தம் வந்துடுது. மன அழுத்தம் வரும்போது அவருக்கு டென்ஷன் ஆகுது, அவரால் தொழிலே பார்க்க முடியல, அதனாலேயே வந்து நிறைய சம்பாதிக்கிறதையும் இழக்கிறார். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது அவருக்கு வந்து காலையில் போகிறாரு, மொதல் வந்து அந்த தாட் வருது, கடன் கட்டணமே என்ன தாட் வருது. அந்த தாட் வந்த நொடியில் இவர் வந்து இப்படி சிந்திக்கலாம், அஃபர்மேஷன் பண்ணலாம், ப்ரேயர் பண்ணலாம். இந்த கடன் விஷயத்தில் எது நடந்தால் நான் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருப்பனோ அதுக்குண்டான சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் கடவுள் இல்லை இந்த இயற்கை உருவாக்கி கொண்டிருக்கின்றது அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்னா அந்த சூழ்நிலையிலிருந்து அவர் வெளியே வரலாம். அவர் மனசில் வந்து ஒரு நம்பிக்கை பிறகுது, நமக்கு மேலே இருக்கிற சக்தி வந்து ஏதோ ஒன்று உருவாக்கி கொடுக்கும் அப்படின்ட்டு. அவர் கவலை, வருத்தம் அந்த பிடியிலிருந்து வெளிவர்றார். வெளிவந்து அவரோட வேலைகள் என்ன வேலை, அவர் வந்து ஹோட்டல் வச்சுருக்காரு, அவர் அந்த தொழிலை பார்க்கலாம். இந்த மாதிரி வருத்தம், கோபம், கவலையில் இருக்கும்போது அவருக்கு அடுத்து என்ன செய்யணுன்னே தோணாது. அதுலேருந்து வெளியே வந்தால் தான் வேறு ஏதாவது ஆர்டர் எடுக்கலாமா, கல்யாண ஆர்டர்லாம் எடுக்கலாமா, முகூர்த்தம் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் சிந்தனை பண்ண அவருக்கு தோணும். அடுத்து வந்து இந்த ஒரு அஃபர்மேஷனில் அடுத்து கோல், இலக்கை வந்து செட் பண்ணலாம். அவர் கண்டிப்பாக வந்து கடன் வாங்கும்போது நம்ம அந்த கடனை வாங்குறது மூலமாக நிறையா சம்பாதிச்சிடலாம். உதாரணத்துக்கு ஒரு 25,000 இஎம்ஐனா நம்ம ஒரு 50,000 சம்பாதிக்கலாம் அப்படின்னு தான் வாங்கியிருப்பார். அந்த 50,000 சம்பாதிக்கலான்னு இலக்கை வச்சு அதுக்குண்டான வேலைகளை பார்க்கும்போது அவர்னால அந்த இலக்கை கூட அடைய முடியும். அந்த இலக்கை அடைஞ்சிட்டாருனாலே கடன் அப்படின்றது ஒன்றும் இல்லாமல் ஈஸியாக கட்டிடலாம். அதுக்குமே வந்து இந்த அஃபர்மேஷன், இந்த திங்கிங் அப்படிங்கிறதையும் வந்து பயன்படுத்திக்கலாம். 50,000 ரூபா அப்படின்றத ஒரு இலக்காக மட்டும் வச்சுட்டு எனக்கு எவ்வளோ வருமானம் வந்தால் மகிழ்ச்சியாக இருப்பனோ அந்த வருமானம் வரக்குண்டான சூழ்நிலையை பிரபஞ்சம், இறைவன் உருவாக்கி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி ஒரு உறுதிமொழி எடுத்து செயல்படுத்தலாம். இது ஒரு நல்ல செயல்படுறதுக்கு உண்டான மனநிலையை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்த சூழ்நிலை மகாராணி அவங்களோடது. அவங்களோட மகன் வந்து ஒரு லவ் விஷயத்தில் மாட்டிக்கிட்டார். பையனுக்கு அட்வைஸ் பண்ண போனாலே வந்து இவங்க வந்து லவ்வுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படிங்கிற மனநிலை வந்து அவன் பையனுக்கு உருவாகும். இவங்களுக்குள்ள ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை தான் உருவாகும். இவங்களுக்கும் அதே தான், அதே சொல்யூஷன் தான். பையனோட திருமண விஷயத்தில் எது நடந்தால் நான் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருப்பனோ அதுக்குண்டான சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் அமைச்சு கொடுக்குது அப்படின்னு திங்க் பண்ணலாம், வேண்டலாம், ப்ரே பண்ணலாம். வேண்டிட்டு அவங்களோட அடுத்த வேலையை பார்க்கலாம். இல்லை பையனோட சகஜமாக பேச ஆரம்பிக்கலாம். இப்போத்த சூழ்நிலை பேசிக்காமே இருக்காங்க. அவங்க பையன் வந்து நிறைய சொல்லாத விஷயங்களை கூட இவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குண்டான சூழ்நிலை கூட உருவாகும். என்ன வேணாலும் நடக்கலாம். மொத்தத்தில் வந்து இந்த அஃபர்மேஷன் இவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்படியெல்லாம் செஞ்சா தீர்வு கிடைச்சிடுமா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இவங்க எல்லாத்துக்கும் வந்து சொல்யூஷன் வந்துருமா அப்படின்னு கேட்டால் நம்ம வாகன ராஜாவுக்கு கண்டிப்பாக சொல்யூஷன் வந்துடும். அவர் தாராளமாக வந்து வாகனத்தை ஓட்டிகிட்டு போகலாம். நம்ம கலெக்டர் ராஜாவுக்கும் வந்து இந்த அஃபர்மேஷன் பண்ணார் அப்படின்னா ஒரு முழு மனோசக்தியோட படிக்க முடியும். அவர் மேக்ஸிமம் வந்து இந்த ப்ரெசன்ட் ஸ்டேட்டில் இருக்க முடியும். இந்த கோபம், கவலை, இதில் வருத்தத்துல எல்லாம் சிக்காமல் அதிலிருந்து வெளிவர முடியும். அப்படி சிக்கினார் அப்படின்னா நெகட்டிவ் சிக்னலை தான் வந்து பிரபஞ்சத்துக்கு அனுப்புகிறாரு. இந்த மாதிரி அஃபர்மேஷன் யூஸ் பண்ணி பண்ணும்போது ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட அணுகும்போது ஒரு பாசிட்டிவ் சிக்னலே அனுப்புகிறாரு. அவருக்கு கலெக்டர் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் வந்து பல மடங்கு அதிகமாகுது. அதே மாதிரி கடன் ராஜாவுக்கும் வந்து அவர் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வந்து கண்டிப்பாக உருவாகுது. கவலை, வருத்தம், பயத்தில் இருக்கும்போது நிறைய சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஐடியா வராது. ஒரு நல்ல அமைதியான மனநிலையில் இருக்கும்போது சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஐடியா வரும். அவங்களுக்குமே வந்து அவங்க பையன் அதே பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லை அவங்களுக்குள்ள பிரேக்கப் கூட ஆகலாம், இல்லை அந்த பையனே வந்து வேணான்னு சொல்லிடலாம். இந்த மாதிரி எந்த சூழ்நிலை வேணாலும் நடக்கலாம். நடந்தாலும் ஒரு நிம்மதியான ஸ்டேட்டில் இருப்பாங்க. அப்படி நிம்மதியான ஸ்டேட்டில் இருக்கிறப்ப எது நடந்தாலும் அவங்களோட மனநிலை பாதிக்காத ஒரு ஸ்டேட்டுக்கு அவங்க வந்துடுவாங்க. இது எல்லாத்துலேயும் வந்து இந்த திங்கிங் அப்படிங்கிறது எண்ணத்தை வந்து நமக்கு கொடுக்குது அப்படின்னா, இந்த அஃபர்மேஷன்லாம் பண்ணல அப்படின்னா கவலை, பயம், வருத்தம் இதுல எல்லாம் போயிடுவாங்க. மனசு வந்து ஒரு குழப்பத்திலேயே இருக்கும். ஸோ இந்த படத்தில் காட்டுற மாதிரி இதை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. இந்த திங்கிங் வந்து ரொம்ப ரொம்ப அளவோடு இருக்கணும். தேவையான அளவு மட்டும் திங்க் பண்ணணும். திங்க் பண்ணிவிட்டு அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றது தான் டிசிஷன் சொல்கிறோம். அஃபர்மேஷன் மூலமாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு நம்மளை சுற்றி இருக்கு இல்லைங்களா, தொடர்ந்து ஒரு பிரச்சனை இருக்குது இல்லைங்களா, அந்த பிரச்சனையை எப்பப்பெல்லாம் வந்து இந்த தாட் வருதோ இந்த பிரச்சனையை உடனடியாக ஒரு முடிவுக்கு கொண்டு வரோம். முடிவு கொண்டு வந்துட்டு ஒரு நல்ல மனநிலையோட நம்ம செயலை செய்யும்போது நல்ல ரிசல்ட்டையே நம்மளுக்கு தருது.
இந்த கடவுள், பிரபஞ்சம், இயற்கை, இதில் யாரிடம் வேண்டுதல் வைக்க வேண்டும்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. நம்ம மனசு நம்ம எந்த சக்தியை பெரிய சக்தியாக நினைக்குதோ, பிரபஞ்ச சக்தியவோ இல்லை இயற்கையவோ இல்லை ஒரு குலதெய்வத்தையோ இல்லை டோட்டல் மைண்ட் அப்படின்னு ஒரு சக்தியோ, எந்த சக்தியை பெரிய சக்தியாக நினைக்குதோ அந்த சக்தியை வந்து நம்ம இந்த அஃபர்மேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை செயல்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த சிக்கலான மனநிலையிலிருந்து வெளிவந்து உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்குண்டான பாசிட்டிவான சூழ்நிலை உருவாகி நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து நமக்கு உருவாகிற அடுத்தடுத்த சூழ்நிலையை தீர்மானிக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். இந்த டிசிஷன் முடிவு அப்படின்றத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ளே ஏதாவது மாற்றங்கள் நடக்குதா அப்படின்னும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.